Siragadikka Aasai சீரியலில் நாளை எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, நம்ம விஜயா ரொம்பவுமே சோகமாக இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நைட்டு சுத்தி வந்து விஜயாவை பயமுறுத்துறதுக்காக ஒரு சில விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் விஜயாவுக்கு உண்மையிலேயே இந்த வீட்டில் பேய் இது வந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப யோசிக்கிறாங்க. கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. சரி, இது செட் ஆகாது, நம்ம கோயிலுக்கு போய்ட்டு ஒரு கயிறு போட்டுட்டு வருவோம், அப்போ தான் நமக்கு பயம் இல்லாமல் இருக்கும். எதை பார்த்தாலுமே பயமாக இருக்குது, என்ன பண்ணலாம்? ஒருவேளை இந்த முத்து மீனாவும் சேர்ந்து நமக்கு தான் சதி பண்ணியிருப்பாங்களா, செய்வனை தான் வச்சுருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. உடனே பத்மாவை கூப்பிடுவோம், அவள் தான் கரெக்டாக சொல்லுவான்னு சொல்லிட்டு பத்மாவுக்கு கால் பண்ணுறாங்க விஜயா. கால் பண்ண உடனே பத்மா பேசுகிறாங்க. சொல்லு விஜயா, என்னாச்சு, காலையிலே கால் பண்ணியிருக்க? ஏய் பத்மா, நைட்டு ஃபுல்லாக எனக்கு யாரோ கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சுடி, ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு. இந்த முத்துவும் மீனாவும் சேர்ந்து எனக்கு எதுவும் செய்வானே, சூனியம் பில்லின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்கன்னு பயமாக இருக்குது பத்மா அப்படின்னு சொல்ல, பத்மா உடனே அதுக்கு என்ன விஜயா, வா நம்ம கோயிலுக்கு போய்ட்டு ஒரு கயிறு போடுவோம், போட்டால் சரியாக போயிட போகுது. அதுக்கு தான் விஜயா பத்மா உனக்கு கால் பண்ணேன், வரியா நம்ம கோயிலுக்கு போய்ட்டு வருவோம். சரி விஜயா வந்துடுறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கிளம்பி நேராக வீட்டுக்கு வராங்க. ஆனால் விஜயா உடனே கால் பண்ணி, பத்மா நீ வீட்டுக்கு வரவானா, நம்ம தெரு முக்கத்தில் நில்லு, நான் அங்கே வந்துடுறேன். ஏன் விஜயா? இல்லை பத்மா, இங்கே முத்து மீனாவும் இருப்பாங்க, நீ வந்துட்ட அப்படின்னா நாம் எங்கேயோ போக போகிறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை வச்சு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண ட்ரை பண்ணுங்க. அதனால நீ வீட்டுக்கு வரவேணா, நீ அங்கேயே நில்லு, நானே வந்துடுறேன்னு சொல்லிட்டு விஜயா கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகிற விஜயாவை மீனா உடனே, அத்தை எங்கத்த போகிறீங்க, காஃபி சாப்பிட்டு போங்கன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போட்டு நல்லா குடி, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்பவுமே வேக வேகமாக போகிறாங்க. இது வந்து பார்த்தோம்னா மீனாவுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை உண்டு பண்ணுது. என்ன அத்தை நைட்லேருந்து நல்லா தான் இருந்தாங்க, ஆனால் காலையிலேருந்து சரியில்லையே, ஒரு மாதிரியாகவே இருக்காங்களே, அதுவும் இவ்வளோ வேகமாக வேகமாக போகிறாங்க வேற, என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மீனா யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து முத்து கேட்குறாரு, என்ன மீனா என்ன யோசிச்சுட்டு இருக்க? இல்லைங்க, அத்தை வந்து விடிஞ்சதும் சரியில்லை, சீக்கிரமாக ஏஞ்சிட்டாங்க, ஒரு மாதிரி பேய் அஞ்ச மாதிரியே உட்காந்தாங்க, திடீர்னு தனக்கு தானே பேசிக்கிட்டாங்க, அப்புறம் யாருக்கோ கால் பண்ணி பேசினாங்க, இப்போது எதுவுமே சாப்பிடாம அவசர அவசரமாக போகிறாங்க. அத்தை எதுவுமே சாப்பிடாம எங்கேயுமே போக மாட்டாங்க, அப்படி இருக்கும்போது என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்ல, வீடு மீனா எங்கே போயிட போகிறாங்க, பத்மா ஆண்டி வீட்டுக்கு தான் போவாங்க, போனால் எங்கே போனாலும் சாப்பாட்டுக்கு திரும்ப இங்கே வந்தானே ஆகணும், நீ விட்டுட்டு போய் சமைக்கிற வழி எப்போ நான் கிளம்பணும், சவாரி இருக்கு எனக்கு வேறன்னு சொல்லிட்டு முத்து கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் விஜயா நேராக கிளம்பி போகிறாங்க. அதே மாதிரி பத்மா நிற்கிறாங்க. பத்மாட்ட சொல்லிட்டே போகிறாங்க, இது மாதிரி நைட்டு பத்மா நல்லா தான் இருந்த பத்மா, படுத்து தூங்குறேன், திடீர் திடீர்னு டோர் தட்டுற மாதிரி சவுண்டு கேட்குது, யாரோ பேசுகிற மாதிரிலாம் சவுண்டு கேட்குது, ஏதாவது பார்த்து பயந்துட்டேனா என்னன்னு தெரில பத்மா அப்படின்னு சொல்ல, இல்லை இந்த மீனா ஏதாவது எனக்கு பில்லி சூனியம் எதனா வச்சிருப்பாளா பத்மான்னு கேட்குறாங்க. உடனே பத்மா அதுக்கு, ஏய் விஜயா அப்போல்லாம் இருக்காது, நீ எதனா பார்த்து பயந்துருப்ப, ஏதாவது கெட்ட கனவு கண்டிருப்ப, அவ்வளோதான், நம்ம கோயிலில் போய் ஒரு கயிறு போட்டோம்னு வச்சுக்கேன் எல்லாம் சரியாயிடும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகும்போது திடீர்னு விஜயா சொல்கிறாங்க, ஏய் பத்மா அங்கே பாரேன், அது நம்ம ரோகிணி மாமா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே பத்மா பார்க்குறாங்க, ஒரு வெள்ளை கலர் பனியனு ஒரு அழுக்கு லுங்கி கட்டிக்கிட்டு கறி வெட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே, ஏய் விஜயா என்ன விளையாடுற, ரோஹிணியோட மாமா மலேசியாவில் இருக்கார், இவன் என்னமோ பார்க்கறதுக்கு ரொம்ப கலீஜாக இருக்கான், பார்க்க மீனாவுடைய மாமா மாதிரி இருக்கான், அவனை போய் ரோஹிணி மாமான்னு சொல்கிற அப்படின்னு சொல்ல, ஏய் பத்மா நல்லா பாரு, நீ பார்த்தது இல்லையா, எனக்கு தெரியும் இது ரோஹிணி மாமா தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏ விஜயா காலையிலேருந்து இதை பார்த்து பயந்துருக்க, அதனால் பார்க்குறவங்களாம் உனக்கு தப்பாக தெரியலாம், ரோஹிணி மாமா போய் ஏன் இங்கே கறி வெட்ட போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு இரு பத்மா இங்கே வான்னு சொல்லிட்டு கிட்டக்க போய்
பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தா அது கரெக்டாக ரோஹிணி மாமா மாதிரி தான் தருது. அதை பார்த்த விஜயாவுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இந்த ஆள் கரெக்டாக ரோஹிணி மாமா தான் நல்லாவே தெரியுது. பத்மா அவர் ரோஹிணி மாமா தான் பத்மா, ஆனால் அந்த ஆள் மலேசியாவில் இருக்கிறதால ரோஹிணி சொன்னா, இந்த ஆள் என்ன அழுக்கு லுங்கியோட ஒரு வெள்ளை பனியனோட கறி வெட்டிகிட்டு இருக்காரு. பத்மா எனக்கு இப்போ தான் தெரியுது, இந்த முத்து மீனா அடிக்கடி ரோஹிணியை பற்றி ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. யோசித்து பார்த்தா ஒரு வேளை ரோஹிணி என்னையே ஏமாத்திட்டாலும் தோணுது பத்மா அப்படின்னு சொல்ல, பத்மா உடனே விஜயா நேற்று கண்ட கனவை பற்றி நீ பயந்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன் விஜயா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு ஒரு இந்த நூல் கட்டினோம்னு வச்சுக்கோங்க, கயிறு ஒன்று, எல்லாம் சரியாக போயிடும் வா அப்படின்னு சொல்ல, இல்லை பத்மா ஒரு நிமிஷம் இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க போய் பார்க்குறாங்க. அந்த ஆள் கறி போட வர கன்சூமர்கிட்ட பேசும்போது விஜயா சொல்கிறாங்க, பத்மா இப்போது உன்ன மாதிரியும் என்ன மாதிரியும் ஒருத்தன் இருக்கலாம், ஆனால் உன்ன மாதிரி என்ன மாதிரி அப்படி பேச மாட்டாங்கல்ல. ஆமாம் ஏன் விஜயா சொல்கிற? இல்லை பத்மா, அங்கே ரோஹிணி மாமா இருக்கார்ல, இவர் தான், இவர் நம்ம வீட்டில் வந்து 3 நாள் தங்கியிருந்தார். அந்த 3 நாள் அவர் பேசின பேச்சு நடவடிக்கைலாம் பார்த்துருக்கேன், எல்லாம் அப்படியே இருக்குது பத்மா. இந்த ஆள் என்ன இப்போது அழுக்கு லுங்கி கட்டி கறி வெட்டுறாரு, இதே இவருக்கு ஒரு பேண்ட் ஷர்ட்டோ வேஷ்டியோ கட்டி விட்டோம்னு வச்சுக்கேன், அப்படி ரோஹிணி மாமாலே இருப்பாங்க. அப்போது ரோஹிணி ஏதோ நம்மள்ட்ட மறைச்சிருக்கா, அதுக்காக தான் இவரை மாமாவாக அழைச்சி வந்திருப்பா போலுக்கு. இல்லை அப்படின்னா இவங்க அப்பா மாமாலாம் மலேசியாவில் கிடையாது, எல்லாம் இதே ஊரில் தான் இருக்காங்க, நம்மள பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லி ஏமாற்றிருக்கணும். ஆமாம் விஜயா, நீ ஒன்று யோசிச்சியா, இந்நேரத்துக்கு அந்த ரோஹிணியுடைய அப்பா மாமா சொல்கிறாங்களே, ஆனால் இது வரைக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வாட்டி கூட அந்த பொண்ணை வந்து யாரும் பார்த்துருக்காங்களா? இல்லை பத்மா, அதுதான் எனக்கு இப்போ தோணுது. மீனா முத்துலாம் அடிக்கடி சொல்லுவாங்க, இது வரைக்கும் ரோஹிணியை பார்க்க அவங்க அப்பா வந்ததே இல்லை, அவங்க வீட்டு சைட்லேருந்து யாரும் வந்ததில்லை, வீடியோ கால் ஏன் ஒரு ஃபோன் கூட பேசி நான் பார்த்ததே இல்லை, எப்பயுமே அந்த பொண்ணு அவங்க அப்பா பற்றி பேசவே மாட்டா, எனக்கு சந்தேகமாக இருக்குது பத்மா இப்போது அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நிமிஷம் இரு வரேன், என்னடி பண்ண போகிற, வரேன் இரு பத்மா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. ரோஹிணி அப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்பிட்டுருக்காங்க. ஆ சொல்லுங்கள் ஆண்டி அப்படின்னு கேட்க, ரோஹிணி எங்கம்மா இருக்க அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. ஆண்டி இப்போ தான் வீட்டில் கிளம்பிட்டுருக்கேன் ஆண்டி, பார்லர் போக போகிறேன். அப்படியாம்மா, சரி சரிம்மா. ஆமாம் உங்கள் மாமா எதுவும் ஃபோன் பண்ணாராம்மா? ஏன் ஆண்டி என்னாச்சு ஆண்டி? இல்லைம்மா கேட்டேன், உங்கள் மாமா ஃபோன் பண்ணாரா 2 நாளாக பண்ணலன்னு சொன்ன மாதிரி இருக்குது, அதான் கேட்டம்மான்னு சொல்ல. இல்லை ஆண்டி அப்பா ஜெயிலுக்கு போயிட்டார்ல.
அதுலேருந்து மாமாவும் கால் பண்ணவே இல்லை ஆண்டி, நானும் ஒரு வாரமாக கால் பண்ணிகிட்ருக்கேன், என்ன ஆனார், எங்கே போனார், என்ன பண்ணுறாருன்னு எதுவுமே தெரில ஆண்டி. ஏன் ஆண்டி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா சும்மா தான் கேட்டேன், உங்கள் மாமா ஞாபகமாக வந்துச்சா அதான் என்னாச்சுன்னு சொல்லிட்டு. சரிம்மா இப்போ எங்கே போக போகிற நீ? பார்லர் தான் ஆண்டி கிளம்பிட்டுருக்கேன். சரிம்மா நான் சொல்கிற அட்ரஸ்க்கு நீ கொஞ்சம் உடனே வரியா? ஏன் ஆண்டி என்னாச்சு? கொஞ்சம் அர்ஜென்ட்டுமா, நான் சொல்கிற அட்ரஸ்க்கு நீ உடனே கிளம்பி வா ரோஹிணி, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. உடனே ரோஹிணிக்கு இங்கே கொஞ்சம் டவுட் ஆகுது. என்ன ஆண்டி திடீர்னு கால் பண்ணி நம்ம அப்பா பற்றி தான் எப்போதும் கேட்பாங்க, இப்போ மாமாவை பற்றி கேட்குறாங்க, அதுவும் இல்லாமல் ஒரு அட்ரஸ்க்கு வர சொல்கிறாங்க, என்னவா இருக்கும், ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, சமாளிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் நேராக கிளம்பி அங்கே போகிறாங்க ஒரு ஆட்டோ பிடிச்சி. ரோஹிணி போய் இறங்கின உடனே, பத்மா வந்துட்டா வா அப்படின்னு சொல்லிட்டு, ரோஹிணி என்னம்மா வந்துட்டியா? ஆ சொல்லுங்கள் ஆண்டி, என்னாச்சு ஆண்டி? ஏன் ஆண்டி இங்கே நிற்கிறீங்க, எதனா பிரச்சனையா ஆண்டி? இல்லை இல்லை ரோஹிணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே வாயேன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணுன்னு தான் வர சொன்னேன். சொல்லுங்கள் ஆண்டி. இல்லைம்மா நைட்டில் எனக்கு ஒரே கெட்ட கனவாக இருந்துச்சா, அதான் கோவிலுக்கு போகலான்னு பத்மா அழைச்சிட்டு வந்தேன். சரிங்க ஆண்டி. நீ நானும் வரணுமா ஆண்டி? இல்லைம்மா இல்லைம்மா நீ வரவேணாம், நீ பார்லர் கிளம்பலாம், இங்கே வாயேன் கொஞ்சம், நான் கொஞ்சம் கறி வாங்கி தரேன், அதை கொண்டு வீட்டில் மீனாட்ட கொடுத்துட்டு போறியா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. ஆ சரிங்க ஆண்டி, அது சொல்லியிருந்தா நானே பக்கத்தில் வாங்கியிருப்பேன் ஆண்டி, ஏன் மீனாட்ட சொன்னால் அவளே வாங்கி சமைச்சிருவாளே அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா இங்கே கொஞ்சம் கறி நல்லாயிருக்குன்னு சொன்னா பத்மா, அவள் தெரிஞ்ச கடையாம், அதான் நான் வாங்கி தரேன், நீ ஏதோ மீனாட்ட கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் பார்லர் போயிடுமா. ஆ சரிங்க ஆண்டி அப்படின்னு சொல்ல நேராக அந்த கறி கடைக்கு போகிறாங்க. ஆனால் ரோஹிணி யோசிச்சிட்டே வராங்க, எதுக்காக ஆண்டி சம்மந்தமே இல்லாமல் கறி வாங்கி தரேன் கொண்டு கொடுன்னு சொல்கிறாங்க, இது மாதிரிலாம் ஆண்டி பண்ண மாட்டாங்களே, அவங்களே மோஸ்ட்லி வாங்க மாட்டாங்க, மீனா தான் வாங்கிட்டு வருவா, இன்னமும் கொஞ்சம் சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே போகிறாங்க. இவங்க யோசிச்சிருக்கிறதுனால அங்கே எங்கே இருக்கோம் என்ன பண்ணுறோம் அந்த அளவுக்கு சரியாக புரிஞ்சுக்கல. நேராக விஜயா அந்த கறி கடைக்கு அழைச்சிட்டு போயிட்டு, ஒரு கிலோ கறி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்ல, ஆ கறியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாரு, விஜயாவாக இருக்குது. அந்த அளவுக்கு தெரிஞ்சு போச்சு, ஐயோ இது வந்து அந்த பொண்ணுடைய அத்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பக்கத்தில் ரோஹிணி நிற்கிறாங்க. ஆனால் ரோஹிணி அதை யோசிச்சுட்டு இருந்தனால அவர் சரியாக பார்க்கல. இன்னும் இவங்களாம் சேர்ந்து வந்திருக்காங்க, என்னவா இருக்கும், எதனா பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ என்ன கறிமா வேணும் அப்படின்னு கேட்க, ஏன்ப்பா ஆட்டுக்கறி தானே விற்கிறீங்க, அப்புறம் என்ன கறி வேணுமான்னு கேட்குற அப்படின்னு சொல்ல, அந்த ஆள் பதட்டத்தில் இல்லைம்மா இல்லைம்மான்னு சொல்கிறாரு. அப்பயும் விஜயாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இது அந்த ஆள் தான், நம்மளை பார்த்தோன்னே பயந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி ரோகிணி இங்கே பாரும்மா, இந்த கறி நல்லா இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. அப்போ தான் அந்த மாமா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரோகிணிக்கு தூக்கி வாரி போடுது, ஐயோ இந்த ஆளா, ஆண்டி இவரை பார்த்துட்டாங்களே, அப்போது ஆண்டி இவரை பார்த்துட்டு தான் நம்மளை வர சொல்லியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ரோகிணியால் பேச முடியாமல் அப்படியே பேய் அஞ்ச நிற்கிறாங்க. ரோகிணி என்னாச்சும்மா, ஏன் ஒரு மாதிரி இருக்க, மாமா பாருமா அப்படின்னு சொன்ன உடனே ரோகிணியால் பேச முடியல. ஆண்டி என்ன ரோகிணி, உங்கள் மலேசியா மாமா கறி போட்டுட்ருக்காரு, பார்க்கல நீ இது வரைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே தான் அவங்களுக்கு தெரியுது, ஆஹா இது அந்த இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஆண்டி இது மாமா இல்லை ஆண்டி, மாமா மாதிரி இருக்காங்க போல், நானும் தான் பார்த்து கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். ஓ அப்படியே ரோஹிணி, ஆமாம் உங்கள் மாமா மலேசியாவில் தான் இருக்கார் பாவம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு பலான்னு வர விட்றாங்க அந்த இடத்துல ரோஹிணியை. ரோஹிணி ஒன்று, என்ன ஆண்டி ஏன் ஆண்டி அடிச்சிங்க? என்ன ரோஹிணி உனக்கு நான் ரொம்ப இடம் கொடுத்துட்டேன்ல, அதான் என்ன இன்னும் நீ பைத்தியக்காரவே நினச்சிட்டு இருக்கல, திமிரு கூடி போச்சு ரோஹிணி உனக்கு, நல்லா பாரு இது யார்? ஆண்டி அது வந்து என்ன ரோஹிணி தெரியுதா இல்லை ஞாபகத்து வரலையா? இன்னும் அற விட்டா ஞாபகத்து வருமா உனக்கு அப்படின்னு சொல்ல, ஆண்டி ஆண்டி இல்லை ஆண்டி இல்லை ஆண்டின்னு சொல்லி ரோஹிணி அப்படியே புலம்புறாங்க. ரோஹிணி இனிமேல் நீ நடிக்க முடியாது, அந்த முத்துவும் மீனாவும் சொல்லும் போதெல்லாம் நான் சரியாக புரிஞ்சுக்கல, இப்போ தான் தெரியுது. முத்து சொல்லிகிட்டே இருப்பான், இந்த பாலூர் அம்மா எதையோ பெருசாக மறைக்கிறாங்கம்மா மறைக்கிறாங்கம்மான்னு சொல்லிட்டு, நான் அதான் சரியாக புரிஞ்சுக்கல போல், உனக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டேன்ல அதான் நீ என்னையே ஏமாற்றிருக்க, மனோஜை வர சொல்லியிருக்கேன் வீட்டுக்கு, கிளம்பு வீட்டுக்கு, இன்றைக்கி ஒரு முடிவு கட்டுறதுக்கெலாம் நான் சொல்கிறாங்க. உடனே ரோகிணி, ஐயோ ஆண்டி நான் ஏதோ சொல்லிடுறேன் ஆண்டி, இல்லை உண்மையுமே தயவு செஞ்சு விட்ருங்க ஆண்டி, மனோஜ்கிட்டலாம் சொல்லாதீங்க ஆண்டி, மனோஜ்லாம் தெரிஞ்சால் என்னுடைய வாழ்க்கையே போய்டும் ஆண்டி, மனோஜுக்காக தானே ஆண்டி இதெல்லாம் போய் சொல்லிட்டேன், நடந்த எல்லாத்தையும் நான் உண்மையை சொல்லிடுறேன் ஆண்டி, தயவு செஞ்சு யார்ட்டையும் சொல்லிக்க வேணாம் ஆண்டின்னு சொல்லி ரோகிணி அங்கேயே விஜயா காலை பிடிச்சி கெஞ்சுறாங்க. ஆனால் விஜயா எதையுமே கேட்கறதா இல்லை. ரோகிணி நீ பண்ண எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு எனக்கு, நீ எந்த உண்மை சொல்கிறாலும் சரி இனிமேல் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம், ஏறு ஆட்டோலன்னு சொல்லி விஜயா ரோகிணியவும் பத்மாவும் ஆட்டோவில் அழைச்சிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க.